நல்லா ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு வெத்தலை எடுத்தால் போதும். இதான் பாவனை ஜீரா. பாவனை ஜீராவை நான் எந்த அளவுன்னு சொல்கிறேன் பாருங்கள்.
ஒரே நிமிஷம், கொஞ்சம் ஹைட்டு லேப்டாப் நைட்டாக கொஞ்சம்.
ஏ இருக்கட்டும், நான் இப்படி காட்டிடுறேன். ஸோ அவ்வளோதான். ஒரு கிராம் அளவுக்கு எடுத்தால் போதும். ஒரு கிராம் அளவுக்கு பாவனை ஜீரா எடுக்கிறோம். வெத்தலையில் வச்சு நல்லா மடிக்கிறோம், எடுக்கிறோம், மடிக்கிறோம், பிரிக்கிறோம், மடிக்கிறோம். சரியா? மறுபடியும் மடிச்சிடறோம். ஸோ வெத்தலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பல்வேறு வியாதிகளை குணப்படுத்தும் அப்படின்னு சொல்லி நிறைய பதார்த்த குண சிந்தாமணியில் ஆயுர்வேத வாகனங்களில் சொல்லப்பட்டிருக்கு. வெற்றிலையில் பாக்கு வச்சு சாப்பிட்றது தவறு, புகையிலை வச்சு சாப்பிட்றது தவறு. ஆனால் வெற்றிலையே மருந்தாக நீங்கள் எடுக்கலாம். ஸோ வெற்றிலையை எடுக்கிறப்ப வந்து இதயம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு வெற்றிலை ரொம்ப ரொம்ப நல்லது. ஜீரண கோளாறுக்கு மிக மிக நல்லது. உடல் எடை குறைப்புக்கு வெற்றிலை ரொம்ப